நின்னு சமாளிக்கக்கூடிய இந்த எப்பவும் கையை தொட்டணும், எப்பவும் கழுத்துல மாலை போட்டணும், அப்பவே தொடம்ப விட்டு தெம்பெல்லாம் இறங்கி போயிருச்சு வெள்ளையம்மா.
ஆமாம் சுவாமி. சுவாமி. ஐயோ சுவாமி,
என்னால ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியலையே வெள்ளையம்மா.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க சுவாமி.
அடி அந்த அலறுதடி ஆகாத சகமணி.
சுவாமி, ஐயோ சுவாமி, ஆந்தை ஐயா ஆந்தை அலறினாளோ, அங்கே ஆகாயம் பதறினாளோ, ஆக சகுனமே
ஏ கண்ணே வெள்ளையம்மா, ஏ கண்ணே
ஆக சகுனமே இந்த அருகிதான் கூட இருக்கேன்.
வெள்ளையம்மா, பெத்த தாய் தகப்ப முக்கியம் இல்ல, குசுறு குசுரா வளர்த்த அண்ணங்க முக்கியம் இல்ல, நான் தான் முக்கியம்.
ஆமாம் சுவாமி. ஆமாம் சுவாமி.
என்னை நம்பி எதுக்கடி வந்த வெள்ளையம்மா?
ஐயோ சுவாமி,
என்னை நம்பி வந்த உன்னை காலம் முழுவதும் கண்களை வச்சு காப்பாத்துவேன் நம்பிக்கை இல்லடி வெள்ளையம்மா.
சுவாமி, ஐயோ சுவாமி,
அடிப்பாம்பு குறுக்காலும்
ஐயோ சுவாமி,
கனவாட
பாம்பு ஐயா பாம்பு உறங்கிட்டாளோ, நீ பயம் கொள்ள வேண்டாம் ஐயா, பதறி புலம்பவே,
ஏ வெள்ளையம்மா, ஏ
பதறி புலம்பவே, உன் கண்ண கிளிதான் கூட இருக்கேன்
கண்ணே வெள்ளையம்மா, இந்த சபால தொப்புக்குள்ள இந்த வெள்ளச்சாமிக்கு உன் அன்னைக்கு ஏழு வெத்தனால ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா என்னைய விட்டு பிரிஞ்சு போயிட மாட்டல.
சுவாமி. ஐயோ சுவாமி, போக மாட்டேன் சுவாமி.
என்னைக்கு என்னை விட்டு நீ பிரிஞ்சு போறியோ அன்னைக்கே இந்த உடலை விட்டு உங்க உசுரும் பிரிஞ்சு போயிரும் வெள்ளையம்மா.
ஐயோ சுவாமி, சுவாமி, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க சுவாமி.
அடி என்ன விட்டு என்ன விட்டு நீ பிரிஞ்சா என்னையா போயிடுமோ?
ஐயோ சுவாமி, என்னை விட்டு ஐயா, என்னை விட்டு நீ பிரிந்தா என்னுயிரும் இருந்திடுமோ, உன்னை விட்டு பிரிய மாட்டேன், உன்னை விட்டு பிரிய மாட்டேன், இந்த உற்றவள் நான் கூட இருக்கேன்.
ஏ வெள்ளையம்மா, கண்ணி வெள்ளையம்மா, உங்க அன்னையே ஏழு இந்த சொகால தோப்புக்குள்ள நாலுக்கு நாலு அளவா சுத்தி வச்சுட்டாங்க வெள்ளையம்மா. என் கையடிக்க பிடிச்சுங்க, எங்கே சென்று ஓடி போயிடலாம்.
ஆமாம் சுவாமி. அப்படியே அப்படியே.
அதுவா தெரிகிறதுமா உங்கள் அண்ணன் படை வருகிறதுமா?
இழுக்க முடியல, விழுவுறாங்களா? சாப்பிட்டு ஃபுல்லா ஜெயிச்சு போச்சு, விழுவுறாங்க, சாவுறாங்களா?
மச்சான்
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 சடுவாள், அட சாதியை கெட்ட பேரு. இப்ப என்ன ஜாதியை கெட்ட, இப்ப நீ ஜாதியை கெடுக்கிறியாடா?
மச்சான், என்ன மச்சான் எங்க உன்னால மச்சான்?
அப்படியா?
மச்சான் தங்கச்சி கல்யாணம் பண்ண போறல, இந்த மச்சனை மோதிரம்.
என்ன தொட்டு போய்? ஏய், உன் நெஞ்சு பிக் நொறுக்கி போடு நொறுக்கி போய் மூஞ்சி பத்தியா?
மச்சான்
நான் உசிர உணவு கட்ட மாட்டேன்.
அவன் கழட்டிட்டியா?
உன்னோட சேர்ந்தாங்க இல்ல, நான் நாள் அந்த பசங்க கூட போனாங்க காத்த வச்சுட்டாங்கடா.
என்னடா இங்க சொல்றாங்க
ஏண்டா தாயலி, டேய் பார்ட்னரா சந்திரமா பார்ட்னரா
மச்சான்? அது யாருன்னு தெரியாது.
ஆக்கி இங்க நான்லாம் மிதி வாங்காத அடி வாங்காத. வெள்ளையமாலை கூட்டி போன தப்பு. எங்க காலில் வந்து மன்னிப்பு கேட்டு இப்படியே இந்த வழியா அப்படியே ஓடி போயிரு, இப்படியே முட்டாக்கிட்ட வழியா ஓடியே பல்ல வழியா ஓடி போயிரு.
டேய், நீ ஏன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நீ இந்த வழியா ஓடி.
சொல்லி பாட்டு ஒண்ணும் மறக்க மாட்டேங்கிற. நான் பொருளாதார புறம் செய்ய மாட்டேங்கிறியா?
மச்சான்
என்ன என்ன மச்சான், என்ன மச்சான்?
மச்சான், அதுக்கு எல்லாம் கை மச்சான் குட்டி தான்
அதான் சீக்கிரம் என்ன கதி ஆறாம் பாரு. ஆமா, நீ என்ன நான் நல்லா இது என்ன கதியாச்சு? சொல்ற வாய வாய திறடா, சொல்ற வாய திறடா, திறக்கிறானா பாரு. வெள்ளையமலை கூட்டி போன தப்புன்னு சொல்லு.
வெள்ளையம்மனை கூட்டி போனது சரி
அதுக்கு என்ன செய்யலாம்?
இவ்வளவு நேரம் விட்டு வைக்கலாமா?
வெட்டு ஒண்ணு துண்டு.
பாட்டில் சொல்ல நாலு.
மச்சான். வெட்ட போறியா? அப்ப ஒன் சைடு வெட்டி கோடு போட்டு விடுவாங்கல்ல.
ஏய், ஒரு சைடு கோடு போட்டு விடுவியா?
அடடா ஏப்பா, நான் சலூன் கடையா வச்சிருக்கிறேன்.
வெட்ட போறீங்க
இந்த பொம்பளை புள்ள கூட்டி போறதாமே அட்டிங்கரு. டேய் பொம்பளை,
இல்ல,
டேய் டேய், இப்படி பேச்சு வேலை இல்ல, ஒரே வெட்டு.
மச்சான்.
போறியா இன்னைக்கு? ஒரே வெட்டு இன்னைக்கு, ஒரே வெட்டு.
போடு. எங்கடி எங்க
ஓ, நீங்க அரை மணி வித்துவாங்கல்ல?
அரண் அரண்மனை வெட்டிட்டாங்க.
ஆமா, வித்துட்டே அப்புறம் வாங்கியிருப்பாங்க.
பரவாயில்ல.
போடு போடு போட போட. ஏய் இரியா, தங்கச்சி குட்டி காரணமா அதை சும்மா வரக்கூடாது.
ஆமா, அதை என்ன பண்ண போற? ஆ, உடம்பு இனிமேல் உடம்பு
உடம்புக்கு தெம்பு எப்படியே விடக்கூடாது.
என்ன பண்ணலாம்?
நம்ம கடமை செஞ்சுட்டு போயிடணும். என்ன கால் என்ன துள்ளுதா? காலில் ஒரு வெட்டு வச்சுட முடியும். கால் துள்ளுது என்ன? இந்த கால் என்ன ஓடுறது? யாருக்கிட்ட எல்லாம் அப்படியே அப்பா. என்னடா போய் எந்திரிச்சு நிற்கிறது? விரைச்சுக்கிடுச்சு, விரைச்சிருச்சியா? அப்பா இந்த வாரம் இருக்கு. நேரம் முடிஞ்சது. எங்க ஓடணும்?
அத தோல்ல போட
ஓடல பாட்டா அங்க
வாங்கலாம். டேய், உடம்பு போற நீ கொஞ்சம்
இங்கே ஓடணுமா? ஆப்பா ஐயா சந்தேகம் வந்து பத்து விட்டு நான் போயிட்டு அதை எங்கே விடல நீங்க. இந்த மாலை எங்கே ஓடுட்ட?
கழுத்துல போடு.
வாங்க எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஒரு அருவா இருந்தா கொண்டு வா, கோயில்ல இருந்து வெட்டிடலாம்.
நான் ஆறா
அப்புறம் நான் என் குழந்தை கழுத்துல போடு, நீ போட்டுட்டு
இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை. துணைப்பணம் கேட்குமே.
படுத்து போய் போட.
ஆமாக்கு கதைப்படி சனிக்கிழமை. ஒரு ரூபா காசு இருக்காது. அது லட்சாதிபதி கோடீஸ்வரன்.
ஏய் பிச்சைக்கார பையன், ஒரு ரூபா கூட இல்லையா? ஆ என்ன பண்ற?
ம் சுப்பிரமணியம் மேலே கேட்டுதான் முளைக்க வேற வழி இல்லை. ஒரு ரூபா காசு இருக்கா? ஓகே ப்ரோ, அம்மாட்டம் தான் நானே. அதான் ஒரு ரூபா இருக்காக்கா?
அப்படியே போட்டாங்க.
இந்த ஸ்டேஜ் அமைப்பு கொட்டை அமைப்பு யாரு? அருவமா? நீ அருவம் நீ எங்கே இருந்தாலும் தயவு செய்து இனிமே கொட்டையை கொட்டினா ரெண்டு அடி மேலே தூக்கி போடும். அதுக்கு மேலே நீ கோவம் தாரா கொட்டையை ஒரு இடிதான் போயிரு. அப்புறம் உன் கொட்டையை போச்சு.
என்ன அது?
கையில ஒட்டினா கைரேகப்பட்டு போலீஸ் பிடிச்சிடும்.
அதுக்கு
ஏன்டா அப்படி மிதி விட்டு ஜாவரி காலையில காலையில இருந்த நாடகம் கட்டம் பழகி.
ஆசைப்பட்ட பையன் எப்படி எப்படிலாம்
காதல் இந்த நிலைமை காதோல் கேட்குது, காதோல் கேட்குது உங்களுக்கெல்லாம். ஏன்னா நான் காதல் இல்லை, கள்ள காதல். நான் மோசமான அப்புறம் கரெக்டாக எல்லாம் புதியாச்சு. வேறு காலை கட்டட்டுமா?
ஆ
என்ன புன விரைக்குதா? பகுதி ஆசையோட போச்சு இல்ல, அதனால தூக்கி விரைக்குது.
ஆமா.
அரைச்சி இந்த எப்படியா இருக்கு? அரை தீப்பெட்டி வச்சிருக்கீங்களா?
ஏய் ஒரு ரூபா தீர்த்தியா அப்புறம்
தீப்பெட்டி யாராவது பீடி பீடி குடிக்க மாட்டீங்களா? ஒருத்த கூட கெட்டு போல. என்ன என்ன பீடி குடிக்காம என்ன சிசர் குடிப்பீங்களா? போட்டு போட்ட சிகரெட்டு சுட்டு கந்தா கந்தா தண்ணிக்கு டப்பு டப்பு குட்டி குட்டி பெட்டி. ஓகே, அதுதான். வா வா
கொளுத்தி விடணுமா பாத்தியா? ஏய், அவங்க அப்பா உள்ள இருக்காருன்னு அவனை கொளுத்தி விட சொல்றாங்கடா.
கடுப்பு. பேர் என்னடா நீ கொடுத்துட்டே? உன் பேர் என்ன? கௌதா எலியா?
கௌதம் இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள பிளான் கோட்டேஷன் எந்த பல்லடம் சிங்கமுனாரி போலீஸ் இங்க வரப்போகுது. இந்த பணத்தை எடுத்ததாருன்னா கௌதம் ஒன்னே தாண்டா நிறுத்திட்டு போடுவேன். நான் தீப்பெட்டி எனக்கு வாங்க வைக்கலையா? நாலு பேட்டி வைப்பேன்.
என்ன பேட்டரி?
வைக்க வைக்க மாட்டேன். நாலு பேட்டி வைக்க மாட்டேனா?
நாலு பேட்டரி வச்சு
எதுக்கு என்ன பண்றது? செலவுக்கு மேல என்ன நூந்து போகுது?
குச்சியா இல்லையா?
போன வாரம் தான் குடிச்சேன்.
ஓவர்.
ம், பழுத்து போச்சு. எப்படி பத்திக்குது பாரு. காரணம் வேற.
என்னப்பா?
இதே இந்த அதை குடிச்சா சரியா இருக்கும்யா. ஆமா, பயப்படுறது சரியா இருக்கும்யா. ஏய், காரணம் வேற. இவன் மேல பாசமா இருக்கிறது யாரு? வெள்ளையம்மா.
ஆமா
வெள்ளையம்மா பாசமா இருந்தது யாரு? வெள்ளச்சாமி. அப்ப வெள்ளையம்மாளை கூப்பிட்டு பத்த சொன்னா பத்திக்க முடியல.
ஆமா.
குடிகெடுத்த பையன் இருந்து வந்தாங்களோ எல்லா குடியும் கெடுக்கிறாங்க. அப்ப நீ கெடுத்துக்கிட்டு இருக்கிற சிவகங்கை மரத்துல எல்லாத்தையும் ராஜநகரையும் கெடுத்து வச்சுட்டாங்க.
ஆ பேரு
அவன் வீடியோ முதற்கார எடுத்து வச்சுட்டேன். உனக்கு யாரு நீ பத்த வைக்கிறியா? பத்த இங்க பத்த வைக்காத. எந்த அந்த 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 பையனை பத்த வச்சுடு. ஏன்டா பத்த ஏன்டா பண்ணு பத்த வச்சுடு. அதை கூரை வச்சுட்டு சொல்றேன் முன்னாடி. இந்த இல்லைன்னா இந்த இப்படி பத்தி இப்படி பத்த வச்சுடு. அறுபது வேணா பத்துக்கு சொல்லிட்டு போயிடுவோம். அந்த
நானே நல்லா இருக்கா? அந்த ஸ்டாண்டை மட்டும் நீட்டு.
இந்த மாலை ஒரு மாலை சும்மா கிடக்குதியா? ஓய், இது வாரு இது வாரு இது வாரு குடிச்சு வச்சுட்டு அப்பா வெய்யும். சாமி, இந்த பொண்ணு என்ன ஆசை அடங்குறோ.
ஐயோ சுவாமி, ஒருவரை ஒருவர் விட்டு பிரிய மாட்டேன் என்று சொன்னீர்களே சுவாமி. சுவாமி இப்பொழுது தன்னை விட்டு சென்றீர்களே. இன்னைக்கு நம்புனையா நம்புனையா நல்ல விழா மரத்தை நாருத்தம் பூமரத்தை நடராசம் கட்டிடத்தை இன்னைக்கு நல்ல விழா அதொடைஞ்சு நல்ல விழா அதொடைஞ்சு நாருத்தம் பூதிந்து நடராசம் கட்டிடத்தை இந்த சண்டாளி வெள்ளையம்மா நான் நம்பிருந்தோவினானே. இன்னைக்கு என்னுடையா என்னுடையா ஈரப்பில மரத்தை எழுமுச்சம்பு மரத்தை இந்திரர் கட்டிடத்தை இன்னைக்கு இறப்பிலா அதொடைஞ்சு இறப்பிலா அதொடைஞ்சு எழுமுச்சம்பு ஒதிந்து இந்திரர் கட்டிடத்தை இந்த சண்டாடி வெள்ளையம்மா நான் இருந்து ஓவினானே. இன்னைக்கு தங்க கூடம் எடுத்த தங்க கூடம் எடுத்து தண்ணி தூர போனேனா தண்ணி தூர பண்டாரம் தாலி எங்கே என்பாக தருமறையும் கேட்பாக. நான் தாளித வர விட்டேன் தாளித வர விட்டேன் என்ன பெத்தோம் தருமறையும் தப்ப விட்டேன். இன்னைக்கு பொண்ணு கூட மெடுத்த பொண்ணு கூட மெடுத்து பூந்தோட்டம் போனேனா பூந்தோட்டம் பண்டாரம் பொட்டு எங்கே என்பாக புண்ணியர கேப்பாக. நான் பொட்டு தவற விட்டேன், பொட்டு தவற விட்டேன். என்ன பெத்தாப்பா புண்ணியறந்த போவிட்டேன். இன்னைக்கு காகத்தான் வெள்ளக்கல்லு காகத்தான் வெள்ளக்கல்லு கருந்த மழடி வாரோ. நான் கடுச வருவமண்ணா கடுச வருவமண்ணா என்ன பெத்தோப்பா நீங்க மட்டும் காசி வேகமில்லையா. இன்னைக்கு தூரத்தா வெள்ளக்கல்லு தூரத்தா வெள்ளக்கல்லு சுருளி மலடி வாரோ. நான் சுருக்க வருவமண்ணா சுருக்க வருவமண்ணா என்ன பெத்தோப்பா நீங்க விட்ட சுருளோட வேகமில்லை. இன்னைக்கு வடக்க வெகு தூரம் வடக்க வெகு தூரம் வண்ணநகரி வடநகரி வட்டணத்தே மாதாவிரந்தடந்தே மல்லிகை பகுந்தோட்டம். வளவை அலங்கரிச்சு வளவை அலங்கரிச்சு என்ன பெத்தாம் பாவர் செயலுக்கு முன்னே ஒரு வார்த்தை வந்து நின்றதென்ன? இன்னைக்கு தைக்க வெகு தூரம், தெக்க வெகு தூரம். சின்ன நகரி சிறுநகரி வட்டணந்தே சீதா பிறந்தடந்தே செண்பக பாபு தோட்டம். நான் தெருவை அலங்கரிச்சு தெருவை அலங்கரிச்சு என்ன பெத்தாம் பாசிரையறக்கும் முன்னே ஒரு செய்தி வந்து நின்றதென்ன? இன்னைக்கு மாலை பொருத்தமில்ல, மாலை பொருத்தமில்ல. என்ன பெத்தாம் மாமமார் சொந்தமில்ல. இன்னைக்கு தாலி பொருத்தமில்ல, தாலி பொருத்தமில்ல. என்ன பெத்தாப்பா தாய் மாமே சொந்தமில்ல. ஐயோ சுவாமி, நீங்கள் இல்லாத உலகத்தில் இதற்கு மேல் உயிர் வாழ மாட்டேன். வாழ்ந்தாலும் உன்னோடுதான், செத்தாலும் உன்னோடுதான் என்று ஒருவர் ஒருவர் செய்து கொண்ட சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இதோ என் சுவாமி இந்த இதய சிறையில் நானும் உடன்கட்டி ஏறுகிறேன், நானும் உடன்கட்டி ஏறுகிறேன்.